வாழ்க வாழ்க வாழ்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆதி தமிழர் பேரவை
ஆதி தமிழர் பேரவை
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆதி தமிழர் பேரவை
ஆதி தமிழர் பேரவை
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை
அருந்திய இலக்கொடிக்கை
உச்ச நீதிமன்றத்தில்
உச்ச நீதிமன்றத்தை
சமூக நீதி தீர்ப்பினை
தமிழ் நீதி தீர்ப்பினை
ரத்து செய்ய வலியுறுத்தும்
ரத்து செய்த வலியுறுத்தும்
விசிகாவை கண்டிக்கின்றோம்.
விசிகாவை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உச்ச நீதிமன்றத்திலே
உச்ச நீதிமன்றத்திலே
அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு
அருந்ததியர்
சீராய்வு மனுவினை
சீராதிரிய மனுவினை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மாநில அரசு உரிமைகளை
மாநில அரசு உரிமைகளை
பறிக்கின்ற வகையிலே
பறிக்கின்ற வலையிலே
சீராய்வு மனு தாக்கல் செய்த
ஸ்ரீராமை தாய் செய்த
விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
பார்ப்பனிய சக்திகளுக்கு
பார்ப்பனியர்களை சக்திகளுக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
அருந்ததியர் மக்களை வஞ்சிக்காதே.
அருந்து மக்களை வஞ்சிக்காதே.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை
அருந்து இளைய ஒழுக்கிட்டை
அனைத்து கட்சி இயக்கங்களும்
அருந்து இருக்கைகளும்
வரவேற்கிறார்கள், வாழ்த்துகிறார்கள்.
வரக்கிறேன் வாக்கிறோம்.
விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டும்
விடுதலை சிறுத்தை கட்சிகளை மட்டும்
கசப்பதே, கசப்பதே.
கசப்பதேன், கசப்பதேன்.
சுயசாதி வெறியோடு
சாதி எரியோடு
அருந்ததியர் மக்களுக்கு
அருந்தது மக்களுக்கு
துரோகம் இழைக்கும் விசிகாவை
ஈசிகாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநில அரசுக்கு எதிராக
மாநில அரசுக்கு எதிராக
ஒன்றிய அரசுக்கு வாய்ப்பிருக்கிற
ஒன்றிய அரசுக்கு துறவு பிடிக்கிற
விசிகாவை கண்டிக்கின்றோம்.
விசிகாவை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தையை கண்டிக்கின்றோம்.
உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக
ஒன்றிய அரசுக்கு என்றாக
மாநில உரிமைகளுக்கு எதிராக
மாநில உரிமை என்றாக
குரல் கொடுப்பவர் அனைவருமே
குரல் கொடுத்த அனைவருமே
RSS கைகூலிகள்,
RSS கண்கூலிகள்,
சங் பரிவாரின் கைகூலிகள்,
கைகூலிகள்,
RSS கைகூலிகள்.
RSS கைகூலிகள்.
உயர்த்திடே, உயர்த்திடே.
உயர்த்திடு, உயர்த்திடு.
பட்டியல் சமூக மக்களின்
பட்டியல் சமூக மக்களே
இடஒதுக்கீட்டை உயர்த்திடு,
இதை உயர்த்திடு,
உயர்த்திடு, உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு.
அருந்ததியர் மக்களின்
அருந்ததியர் மக்களே
உள்இட ஒதுக்கீட்டை உயர்த்திடு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாற்றம் செய், மாற்றம் செய்,
மாற்றம் செய், மாற்றம் செய்.
ஆதி திராவிடர் நலத்துறையை
ஆதி திராவிடர் நலத்துறையை
பெயர் மாற்றம் செய், பெயர் மாற்றம் செய்,
பெயர் மாற்றம் செய், பெயர் மாற்றம் செய்.
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனடியாக நடத்திடு,
உடனடியாக நடத்திடு.
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டில்
அருந்ததியர் இடஒதுக்கீட்டை
உச்சநீதிமன்ற தீர்ப்பினை
உச்சநீதிமன்ற தீர்ப்பினை
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மாநில உரிமைகளை
மாநில உரிமைகளை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
சமூக நீதியை காத்திடுவோம்,
சமூக நீதியை காத்திடுவோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்கு
அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்கு
எதிரான சக்திகளை
எதிரான சக்திகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு
அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை
வழங்கிய திமுக அரசுக்கு
வழங்கிய திமுக அரசுக்கு
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆதி தமிழர் பேரவையின்
ஆதி தமிழர் பேரவையின்
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக மனுவை தாக்கல் செய்த விசிகாவை கண்டிக்கின்றோம்.
அடுத்தபடியாக நன்றி உரையாற்றுமாறு தேனி நகர தலைவர் நாச்சியம்மாளை அழைக்கின்றோம்.
ஆதித்தமிழர் பேரவை அனைத்து மக்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கு வந்த எல்லா தோழருக்கும் நன்றி. ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த தோழருக்கு பூரா நன்றி.
தேனி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பங்கேற்று நின்ற அனைத்து கட்சி தோழர்களுக்கும், தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து ஊர் தோழர்களுக்கும் தேனி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த சமூக நீதி மற்றும் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு மற்றும் தமிழ் தேசிய மார்க்சிய கழகம் மற்றும் ஆதித்தமிழர் கட்சி மற்றும் திராவிட தமிழர் கட்சி தோழர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆதித்தமிழர் பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.